Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நியூ ஹாலண்டில் அறுபது பத்து ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க. ஓனர் ரெண்டு ஓனர் வண்டி. கிளச்சு பார்த்தீங்கன்னா புதிய கிளச் அசம்பிளி வந்து சேஞ்ச் வந்து பண்ணியிருக்காங்க. பேப்பர் எல்லாம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா பேப்பர் எல்லாமே வந்து கரண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre average வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. Four wheel driving tractor new ஹாலண்டில் அறுபது பத்து மாடல் வண்டி. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் டபுள் கிளச் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். கூடவே உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா சட்டில் கீர் ஆப்ஷன் வந்து வரும். கூடவே உங்களுக்கு க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டி நல்ல கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. இந்த நியூ ஹாலண்ட் அறுபது பத்து ஃபோர் வீல் டிரைவிங் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அன்னூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்டில் அறுபது பத்து ஃபோர் வீல் டிரைவிங் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.